எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பு ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் படிக்கிற பயிலப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறேன். ஒரு ஜாதகம் வந்தது. இதை அனுப்பி தந்தவர் மேற்கிலே இருக்கிற என்னுடைய மாணவர். ஜாதகர் பிறந்த தேதி 31/8/1998, 11:05 AM Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. இப்போ இந்த ஜாதகர் புதன் திசையில் பிறந்திருக்காங்க. கேட்டை 3ஆம் பாதம், புதன் திசை 5 வருஷம் இருக்கப்ப பிறந்திருக்காங்க. சுக்கிர திசையில் சனி புத்தி ஓடிட்டுருக்கு. இந்த சுக்கிரன் ஆயில்ய நட்சத்திரம், சந்திர பகவான் கேட்டை நட்சத்திரம். ஜாதக குறிப்பை நான் பின்னாடி தரேன். இப்போ அவருக்கு பார்த்தோன்னே ஒன்றே ஒன்று தான் கேட்டோம். தற்பொழுது இவருக்கு தோல் சம்பந்தப்பட்ட நோய் இருக்கிறதா? ஆமாம் என்றார்கள். அதுதான் முதல்ல அவங்க கேட்க வந்த கேள்வி. அதுதான் ஏன் இந்த கேட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் ஜாதகத்தை கொடுத்துட்டு சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. சில பேர் வந்துட்டு ஐயா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. சில நேரங்களில் ஜோதிடரே அனுமானித்து அவருடைய அனுபவத்தின் அடிப்படையில் நீங்கள் இந்த கேள்விக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். RMS astro academy 4 தூண்களில் நிறுவப்பட்டிருக்கு. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் சுருதி, மூன்றாவது தூண் விதி விளக்கம், நான்காவது தூண் சுருதி விளக்கம். இப்படி விதிகளுடனும் சுருதிகளுடனும் பயணிக்கிறோம். இந்த ஜாதகர் தோல் நோயால் அல்லது சர்ம நோயால் பிரச்சனையாக இருக்குது. அவங்க வந்தது எந்த விதமான மருத்துவ சிகிச்சை, அதாவது ஆயுர்வேதிக், அலோபதி, சித்தான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் எதை எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க 2-3 முறைகளை பயன்படுத்தி உபயோகித்து விட்டு பலனில்லை. அதனால் இவங்க ஜாதகத்தை நோக்கி வராங்க. ஜாதகர் பிறந்தது 31/8/1998 11:05 AM, Erode மாவட்டம். துலா லக்னம், 2இல் சந்திரன், 3இல் மாந்தி, கும்பத்தில் கேது, குரு பகவான் வக்ரம், சனி பகவான் வக்ரம். குரு பகவான் மீனத்தில் வக்ரம், சனி பகவான் மேசத்தில் வக்ரம். கடகத்தில் செவ்வாய் புதன் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன் ராகு. நவாம்சத்தில் மிதுன லக்னம், லக்னத்தில் சனி பகவான் ராகு பகவான், குரு கடகத்தில், சூரியன் சிம்மத்தில், செவ்வாய் மாந்தி துலாத்தில், கேது தனுசில், சந்திரன் புதன் கும்பத்தில், சுக்கிரன் மீனத்தில். திதி சுக்லபக்ஷ நவமி, திதி சூன்ய ராசிகள் சிம்மமும் விருச்சகமும். சிம்மம் சூரியனுக்குரியது, விருச்சகம் செவ்வாய்க்குரியது. அப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே ஏன் கேட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலனை சொல்லணும். இப்போ தசாநாதன் சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறார். வீடு கொடுத்த சந்திரன் விருச்சகத்தில் நீச ராசியில் இருக்கிறார். சந்திரனுக்கு வீடு கொடுத்தவரும் செவ்வாய் நீசம். சுக்கிரன் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்காங்க. சுக்கிரன் மீனத்தில் இருக்காங்க. இந்த சுக்கிரன் புதனுடைய சாரத்தில் இருக்கிறதுனால, புதன் செவ்வாய் இணைவு கடகத்தில் இருக்கிறதுனால நாம் அவங்களுக்கு தோல் நோய் வந்திருக்கான்னு கேட்டோம், அவங்க ஆமான்ட்டாங்க. நடக்கிறது சனி புத்தி. சனி பகவான் எங்கே இருக்கிறாரு? மேசத்தில், செவ்வாயினுடைய வீட்டில். அப்போ அவரும் நீசமாகிறாரு. செவ்வாய் பகவான் சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறார். சனி பகவான் 4க்கும் 5க்கும் உரியவர். சனி பகவான் நவாம்சத்தில் மிதுனத்தில் சனி பகவானுடன் ராகு சேர்ந்து இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அப்போ ஒரு ஜாதகத்தில் திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலனை சொல்லணும். தசாநாதன் 1க்கும் 8க்கும் உரியவர். அவர் எங்கிருந்து திசை நடத்துகிறார்? 10லிருந்து திசை நடத்துகிறார். கூட 6ஆம் அதிபதியான செவ்வாயும் 12ஆம் அதிபதியான புதனும் இருக்கிறார்கள். கவனிங்க, 6ஆம் அதிபதி குரு பகவான் 6இலிருந்து வக்ரம் பெற்று 5ஆம் பார்வையாக திசாநாதனை பார்க்கிறார். அப்ப 6, 8, 12 சம்பந்தப்படுகிறது. அது தோல் எப்படி அப்படிங்கிறத நம்ம இப்ப சொல்றோம். சந்திரன் விருச்சகத்தில், செவ்வாய் கடகத்தில். 5ஆம் அதிபதி அவருடைய புத்தி தான் நடக்குது. சனி பகவான் மேசத்தில் இருக்காரு. அந்த வீட்டு அதிபதியும் நீசமாகிறார். சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து நவாம்சத்தில் மிதுனத்தில் இருக்காங்க. சந்திர பகவானும் சனி பகவானும் மேசம் விருச்சகத்திலிருந்து இரண்டு வீட்டு, அந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதியான செவ்வாய் நீசமாகிறார். சந்திரனும் சனி பகவானும் சஷ்டாஷ்டகம். சனி பகவான் கேது சாரம், சந்திரன் கேட்ட நட்சத்திர சாரம். இப்போ இந்த சந்திர பகவானும் புதன் சாரம், சுக்கிரனும் புதன் சாரம், 2 கிரகங்கள் புதன் சாரம், கூட குருவும் புதன் சாரம். அப்போ இவங்களுக்கு 6, 8, 10 சம்பந்தப்படுது. அப்போ புதன் 12ஆம் அதிபதியாக வரார். புதன் சந்திரனுடன் சேர்ந்து நவாம்சத்தில் கும்பத்தில் இருப்பதை கவனிக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் சம்பந்தப்பட்டு நீசமாயிட்டாங்கன்னா, தசாபுத்தி ராகுவுடன் சம்பந்தப்பட்டால், புதனுடன் சம்பந்தப்பட்டால் தோல் நோய் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதை குறித்து விரிவாக நம்ம பாடத்திட்டத்தில் வச்சிருக்கோம். அப்போ இதுக்கு உறுதியான பாடல் வேண்டுமல்லங்களா? நவீன ஜோதிட சிந்தாமணி பாடல் எண் 81. உற்றபேர் மேசராசி உதித்தவர் தமக்கு செவ்வாய் பற்றிய 2, 3, 8 2 3ன்னா 6 8 இருந்தா பாவியர் தம்மோடு அன்றி, பாவியோடன் 8 6 இருக்கணும். அற்றிட சுகமே நின்றால், சுகமே இல்லாம நின்னா நீசமா போனா அண்டிடும் சர்ம நோயே மற்றுமோர் விருச்சகத்தார் வருந்துவர் அந்நோயாலே. அப்போ மேசராசி மேச லக்னம், விருச்சகராசி விருச்சக லக்னமாக இருந்து 6ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டால், அந்த திசையும் நடைமுறைக்கு வந்தால், புத்தியும் நடைமுறைக்கு வந்தால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சர்ம நோய்க்கு ஆளாவார் என்பது நவீன ஜோதிட சிந்தாமணி பாடல். அப்போ இவங்களுக்கு நடக்கிறது சுக்கிரதசை. சுக்கிரனுடன் யாரு சேர்ந்திருக்கா? செவ்வாய் சேர்ந்திருக்காங்க. 12ஆம் அதிபதி புதனும் சேர்ந்திருக்கிறார். இப்போ புத்திநாதனை பாருங்க, அவர் எங்கிருந்து திசையை நடத்துறார்? செவ்வாயினுடைய வீட்டிலிருந்து திசையை நடத்துகிறார். வீடு கொடுத்தவர் செவ்வாய் நீசமா போறாங்க. சரிங்க. இப்ப இதுல சர்ம நோய் அப்படிங்கிறப்ப சந்திரன் சம்பந்தப்படணும். கண்டிப்பாக சந்திரன் சம்பந்தப்படுவதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். அப்ப சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவர் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறார், நீசமும் ஆகிறார். அப்ப இந்த காரணத்தினால இவங்களுக்கு சர்ம நோய் வந்தது. உற்றபேர் மேசராசி லக்னம் அது மாதிரி வந்தா. அப்போ ஒரு ஜாதகத்தில் மேசராசி விருச்சிக ராசியாக வந்து செவ்வாய் பலம் இல்லாமல் போய் சந்திர தசையோ அல்லது செவ்வாய் தசையோ வந்தால் அவங்களுக்கு சர்ம நோய் வரும். அப்போ இவங்க எந்த விதமான மருத்துவ சிகிச்சை எடுக்கலாம் அப்படின்னு கேட்டாங்கன்னா, செவ்வாயும் சந்திரனும் ரெண்டு பேரும் நீசமாக போயிட்டதுனால, செவ்வாய் என்பது உங்களுக்கு தெரியும், சந்திரனும் தெரியும், பாடத்திட்டத்தில் விரிவாக வச்சுருக்கோம். இவர்கள் ஒரே ஒரு குறிப்பு, வேறொரு மருத்துவத்தை நாடணும், அவங்களுக்கு விரிவாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் திசாநாதன் நின்ற வீட்டதிபதி நீசன் ஆனாலும், புத்திநாதன் நின்ற வீட்டதிபதி நீசமானாலும், அல்லது சாரநாதன் நீசமானாலும் 6, 8 சம்பந்தப்பட்டால் அவங்களுக்கு நோய் வருது. 6ஆம் இடம் என்பது எளிமையாக தீர்க்கக்கூடிய நோய், 8ஆம் இடம் என்பது வலிமையாக இருக்கக்கூடிய நோய். இதில் திதி சூனிய ராசிகள் அல்லது வக்கரம் பெற்ற கிரகங்கள் பார்த்துட்டா அதனால அவங்களுக்கு அந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் தடபடுகிறது.
8ஆம் இடம் என்பது தடை. அப்போ இவருக்கு லக்னாதிபதி சுக்கிரன், 8ஆம் அதிபதி சுக்கிரன் அவரே போய் கடகத்திலிருந்து திசையை நடத்துகிறார். 9 12 கூடியவருடைய புதன் சாரை வாங்கி புதனுடன் சேர்ந்து நடத்துகிறார். இந்த மிக முக்கியமான குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நவாம்சத்தில் புத்திநாதன் சனி பகவானுடன் ராகுடன் சேர்ந்து மிதுனத்தில் இருக்காங்க. அப்போ இந்த சந்திரன் புதன் எல்லாம் பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட தோல் வரும். புதன் என்றால் நரம்பு, சந்திரன் என்றால் தோல். சனி பகவானும் தோலுக்கு அதிபதி என்ற சில கருத்துக்கள் இருக்குது. அது ஆய்வு உரியது, பாடத்திட்டத்தில் இருக்குது. அப்போ இவங்களுக்கு இந்த சுக்கிரதச சனி புத்தி முடிகிற வரைக்கும் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், உரிய மருத்துவ சிகிச்சை தேவைப்படுகிறது. அது என்ன மருத்துவ சிகிச்சையை நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த தோல் நோய்க்கு எளிய பரிகாரமாக பௌர்ணமி அன்று தொழு நோயாளிகளுக்கு அல்லது தோல் சம்பந்தப்பட்ட பாதிப்பில் இருக்கிறவங்களுக்கு உதவலாம். உடையோ உணவு தானமோ கொடுக்கலாம், இனிப்பு தானம் கொடுக்கலாம். அல்லது அவர்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு காவிரி போன்ற புண்ணிய நதிகளில் நீராடலாம். இந்த சருமம் பாதிக்கிறது எதனால் வருதுன்னு கேட்டிங்கன்னா, சில பேர்த்துக்கு பூர்வ ஜென்மத்தில் நம்பிக்கை இருக்காது. ஆனால் மகான்களுடைய சரிதத்தை படிக்கிற பொழுது பூர்வ ஜென்ம உண்மைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஜாதகத்தில் 1 5 9 வலுப்பெற்றிருந்தால் தான் இதில் நம்பிக்கை வரும், இல்லைன்னா நம்பிக்கை வராது. அது அவரவர்களுடைய ஜாதக அமைப்பு. பூர்வ ஜென்மத்தில் நான் மிகவும் அழகாக இருந்தேன் என்று பிறரை எள்ளி நகையாடினால் இன்றைய இந்த ஜென்மாவில் ராசிநாதனும் நீசமாயிருவாங்க, 7ஆம் அதிபதியும் நீசமாயிருவாங்க. குறிப்பாக பாக்கியாதிபதி நின்ற வீட்டதிபதி நீசமாயிருவாங்க, 5ஆம் அதிபதி வலுவிழந்து போயிடுவாங்க. ஒரு ஜாதகருக்கு 1ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி நீசமானாலோ, 6 8 12 மறைந்தாலோ, வக்ரமானாலோ, பலமில்லாமல் போனாலோ, அவர்கள் தான் அழகு என்ற கர்வத்தால் செய்த வினையால் இது வருவது. எனவே அவர்கள் பெருமாள் கோயிலுள்ள அம்பாளுக்கு இந்த திசாபுத்தி முடிகிற வரைக்கும் தாமரை மலர்களை வெள்ளிதோறும் வாங்கி கொடுக்கணும். கூடவே மருத்துவ சிகிச்சையும் எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய வாழ்வு மலரும், சர்வமும் சகலமும் வெற்றி அடையும், சர்ம நோய் தீரும். செய்த பாவங்களுக்கு பிராயச்சித்தம் 2 தான். திரும்பவும் செய்த தவறை செய்யாமல் இருப்பது, பரிகாரமாக மருத்துவ ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வது, உரிய பரிகாரங்களாக தெய்வத்தை நாடுவது. எனவே சர்ம நோய்க்கு இவர்கள் ஆளானாலும் கூட விரைவில் அவர்கள் நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. ஏன்னு கேட்டால் நடக்கிற தசாநாதன் அவரே லக்னாதிபதியாக வராரு.
சில காரணங்கள் மேற்கொண்டு இதில் இருக்குது. இந்த ஜாதகத்துக்கு மங்களேஸ்வரியத்தில் ஒரு பாடல் இருக்குது, அதை நாங்கள் பாடத்திட்டத்தில் வச்சுருக்கோம். 16 விதிகள், 3 பாடல்கள் பொருந்தி வருது. 2 பாடல்கள் மங்களேஸ்வரியத்தில் இருக்குது, ஒரு பாடல் நவீன சிந்தாமணியில் இருக்குது, விதிகளும் இருக்குது. எனவே சரும நோய் தீரும், வெற்றி அடையலாம். உரிய பரிகாரங்கள், மருத்துவ முறையை அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்களையும் கேளுங்க என்று சொல்லி, ஜோதிட சுருதிகளின்படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகங்கள் இருக்கிறது என்று சொல்லி, உரிய பரிகாரங்கள், கடவுள் நம்பிக்கை இதுதான். சில பேர்த்துக்கு கடவுள் நம்பிக்கை இருக்காது, அதுவும் அவங்களுடைய ஜாதக அமைப்பு தான். கவலைப்பட வேண்டாம். கோயில்கள் இருக்கிறது, ஞானிகள் இருக்காங்க, வாருங்கள் வழிபடலாம், கவலைப்பட வேண்டாம், எல்லாத்துக்கும் நல்லது காத்து இருக்கிறது என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்வோம். RMS astro academy இந்த ஆண்டு இறுதியில் 2ஆம் வகுப்பு அந்த பேட்ச் ஆரம்பிக்கிறாங்க. வாய்ப்புள்ளவர்கள் சேர்வார்கள் என்று எதிர்பார்க்கிறேன். 1, 5, 9 வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள். ஏனென்றால் இது பலர் நடக்காத பாதை என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.